எல்லாருக்குமே அன்பு வணக்கம். நம்ம அர்ஜென்டினாவிலேருந்து நிறைய வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
வந்துட்டு
நமக்கு நிறைய மக்கள் சப்போர்ட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ தயவு செஞ்சு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கார் ரேஸ் பார்க்குறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம்.
ஒவ்வொரு கார் மாதிரி
இங்கே கார் ரேஸை எந்த அளவுக்கு பேஷனேட்டடாக மக்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கார் ரேஸுக்கு தயாராகிட்டு இருக்கு இந்த கார்கள் எல்லாமே. நம்ம அப்படியேவும் இந்த தயாராகிற கார்களை தாண்டி இங்கே இருக்கிற இந்த ரேசர்ஸ், கார் ரேசர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு பேஷனேட்டடாக இருக்காங்க, அவங்களுடைய அந்த ஒர்க் ஷாப் ஷெட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற என்டையர் டீட்டெயிலை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்க மாதிரி தெரியும். ஸோ உங்களுக்கு லென்த் வீடியோ பிடிக்கல அப்படின்னா தாராளமாக வந்து அடுத்த வீடியோவுக்கு போகலாம். இல்லை நீ சொன்னதுனால நான் போகிறேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் என்ன சொல்கிறது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு மக்கள் இந்த பைக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட முன்னாடி நீங்கள் கேமரா தூக்கிட்டு போகிறீங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் வியர்டாக பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்ககிட்ட நீங்கள் பெர்மிஷன் வாங்கணும். ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து வீடியோ கேப்சர் பண்ண போகிறீங்க அப்படின்னா, இல்லை நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னா மக்கள் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஒவ்வொரு நாலு கார்
இன்கேஸ் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி அங்கேயும் சில கிறுக்கு பசங்க இருக்க தான் செய்வாங்க. அவனுங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா லாங்குவேஜ் தெரியாத ஊரில் அடி வாங்கினீங்க அப்படின்னா யாரும் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நீ என்ன பேசுகிறேன்னு அவனுக்கு தெரியாது, அவன் என்ன பேசுகிறான்னு உனக்கு தெரியாது. ஸோ இருந்தாலும் நம்ம வந்து அதெல்லாம் தாண்டி என்ன சொல்கிறது, இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஸ்பான்சர்ஷிப்புக்கு தகுந்த மாதிரி நிறைய ஷெட்டு போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஷெட்டில் வந்துட்டு டயர்ஸ், அப்புறம் கியர்ஸ், அதுக்கப்புறம் சர்வீஸ் எல்லாத்தையும் அவங்க வந்து கண்டினியூவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குன்னு சொல்லிட்டு டெடிகேட்டிவான இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி அங்கே கார் ரேஸ் போகிறதுக்கான அந்த டிரைவர்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா மனதளவில் வந்து ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கேரவன்ஸ், நம்ம எப்படி ஆக்ட்ரஸ் இவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் அந்த கேரவன் வந்து இங்கே டிரைவர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க.
தனியாக ஒரு செட்டே போட்டுருக்காங்க பாருங்க. பின்னாடி பாருங்க ஒவ்வொரு கார் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்.
அது பின்னாடி இருக்குது, நான் அடுத்த வீடியோவில் முடிஞ்சால் காட்டுறேன்.
அங்கே ரிப்பேர் ஆச்சுல அந்த கார் இங்கே தான் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ பாருங்கள், இப்போ ஒரு காரை வந்து இவங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. I think maximum முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதெல்லாம் பார்த்து இந்த கார்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரேஸுக்கு போயிருக்கு. இந்த ஷெட்டு பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி சின்னதாக இருக்க மாதிரி தெரியும், பட் பின்னாடி வந்து அப்படியே அப்படியே போய்கிட்டே இருக்குது.
பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும்
ரெண்டாவது வந்து இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா அவங்க யூஸ் பண்ண எல்லா பொருள்களையும் ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு அந்த ஷெட்டுக்கு முன்னாடி இந்த இருக்கு பாருங்கள் டஸ்ட்பின். ஸோ அவங்க யூஸ் பண்ணிவிட்டு இந்த டஸ்ட்பினில் போடுவாங்க. திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா இங்கே முனிசிபல் ஆஃபீஸ்லாம் கிடையாது. ஸோ திரும்ப எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்களோடய வச்சுட்டு போய் அவங்க ஏரியாவில் இருக்கிற முனிசிபல் ஆஃபீஸில் ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணுவாங்க.
சர்வீஸ் போகிற கடைசி நேரம் வரைக்கும் உட்காந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க.
நம்மள மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டுலாம் போக மாட்டாங்க. ஸோ அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபைன் அடிச்சு விட்ருவாங்க. ரெண்டாவது உங்களால் வந்துட்டு நெக்ஸ்ட்டு இங்கே இருக்கிற என்ன சொல்கிறது இந்த ரேஸில் வந்து உங்களால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஸோ இங்கே இருக்கிற மக்கள் என்ஜாய்மெண்ட்டுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி அவங்க நாட்டில் இருக்கிற ரூல்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நாடு அப்படிங்கிற அந்த என்ன சொல்கிறது பேட்ரியாட்டிசம் சொல்லுவாங்கள்ல, ஸோ அது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற ஃபைனுக்கு பயந்துக்கிட்டேயும் யாரும் வந்து இங்கே இருக்கிற ரூல்ஸை மீறுறது கிடையாது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற ஸ்ட்ரிக்டான தண்டனைகள். நம்ம ஊரில் மாதிரி சில கேசஸ் வந்து காசு இருந்துச்சு அப்படின்னா எஸ்கேப் ஆகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. பட் 100% உங்களால் எஸ்கேப் ஆக முடியாது. ஏன் அப்படின்னா மக்கள் வந்து டேரெக்டாகவேவும் கோர்ட்டில் வந்து என்ன சொல்கிறது, வாதாடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அந்தளவுக்கு ஈஸியாக எஸ்கேப் ஆகிட முடியாது. ஸோ அதனாலேயே இங்கே இருக்கிற மக்கள் வந்துட்டு ரொம்ப ப்ராப்பராக டிசிப்ளினாக ஃபாலோ பண்ணுவாங்க. சேம் டைம்ஸ் வந்து இங்கே இருக்கிற மக்கள் என்ஜாய் பண்ணவும் செய்வாங்க. ஸோ என்ஜாய்மெண்ட்டுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் நீங்கள் தேவையில்லாமல் அந்த நாட்டு மக்களை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். முக்கியமாக நீங்கள் ஒரு இந்தியாவிலேருந்து வந்து இவ்வளோ தூரம் தாண்டி வந்து இங்கே வந்து இருக்கிறீங்க அப்படின்னா யார் வந்து பிரச்சனை பண்ணணும் இல்லை பிரச்சனைக்குள்ளே ஈடுபடணும் அப்படிங்கிற அந்த தாட்ஸே வராது. அப்பா சாமி இருக்கிற வரைக்கும் நிம்மதியாக வேலை செஞ்சுட்டு இடத்த காலி பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த தாட் மட்டும்தான் இருக்கும். மறக்காமல் சேனலை subscribe பண்ணிக்கோங்க.